ம். ம். ம்.
Hi Radhika madam.
Hey Raghu, நீயா?
ஆ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படியா?
ம்.
சரி, உள்ள வா.
ம்.
உக்காரு.
ம்.
உக்காரு. ம், சொல்லு, என்ன விஷயமா பேசணும்?
எனக்கு மேக்ஸ் சரியா வராததுனால ரெண்டு மூணு தடவை ஃபெயில் ஆயிட்டேன் மேடம். அதனால தான் உங்ககிட்ட டியூஷனுக்கு வரலான்னு நினைக்கிறேன் மேடம். உங்களுக்கு ஓகேன்னா நாளையிலிருந்தே நான் டியூஷனுக்கு வந்துடுறேன் மேடம்.
டியூஷனா?
ம்.
சரி இரு, நான் உள்ள போய் டீ எடுத்துட்டு வரேன்.
சரி.
இந்தா டீ குடி.
Thank you madam.
It's okay. சரி, என்ன சப்ஜெக்ட்லாம் டியூஷன் எடுக்கணும்?
அதான் மேடம், ஏற்கனவே சொன்னேன்ல, நான் மேக்ஸில் மட்டும்தான் ரொம்ப வீக்காக இருக்கேன். நீங்கள் எனக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவேன்.
அதுக்கு இல்ல, மேக்ஸ் மட்டும்தான்ற.
ஆமா ராதிகா மேடம், ப்ளீஸ். எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்கேன் மேம். நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா மேக்ஸ்லேயும் நல்ல மார்க் எடுத்துருவேன் மேடம். நீங்கள் எனக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்ல மார்க் எடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மேம். இல்லைனா நான் ஃபெயில் ஆயிடுவேன். எப்படியாவது நீங்கள் தான் கொஞ்சம் எனக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்து பாஸ் ஆக வைக்கணுங்க.
அப்படியா?
என்னாச்சு மேடம், எதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க?
அதில்ல ரகு, நான் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வீட்டு வேலையே நிறைய இருக்கும். அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. ஆனா நீ என்னமோ நான் தான் டியூஷன் எடுக்கணும்னு அடம் பிடிக்கிற.
உனக்கு டியூஷன் எடுக்கறதுக்கு டைம் கிடைக்குமா இல்லையான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் இவ்வளவு சொல்லியும் இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்? நீங்க மட்டும் டியூஷன் சொல்லி தரலனா நான் கண்டிப்பா ஃபெயில் ஆயிடுவேன் மேடம். எனக்காக டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் டியூஷன் சொல்லி தரலாம்ல?
ஆம், அப்படியா? சரி, நீ இவ்ளோ தூரம் கேட்டுக்கறதுனால நான் உனக்கு டியூஷன் சொல்லித் தரேன். சரியா?
தேங்க்ஸ்ங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப thanks.
ம், சரிடா. அப்புறம் உங்க அக்கா சுஜாதா எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன, ரொம்ப நல்லா இருக்கா. சரி, டியூஷன் எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் மேடம்?
ம், நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாமே. ஆ
ஆ
ஆ நீங்களா?
ம் ம் ஆமா, இது யாரு?
வாங்க.
ஆஹா.
இந்த தம்பி பேர் ரகுங்க.
ம்
பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு சுஜாதாவோட தம்பி.
அப்படியா?
ம்.
சரி, என்ன விஷயம்?
அவன் என்கிட்ட டியூஷனுக்கு வரவான்னு கேட்கலான்னு வந்தாங்க.
அப்படியா? சரி. ம்
சரி ராதிகா மேடம், அப்ப நான் கிளம்புறேன்.
ம், ஓகே.
ம்
நீ இப்ப போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் வந்துரு, சரியா?
சரி ராதிகா மேடம், thank you.
ம், பாத்து போ.
நான் போயிட்டு வரேங்க.
ஆ ஓகே, போயிட்டு வா.
என்னங்க, உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரவா?
இந்த டைமில் டீ காஃபி எல்லாம் எதுவும் வேணாம். சில்லுன்னு ஜூஸ் இருந்தால் எடுத்துட்டு வா.
ம், சரிங்க. எடுத்துக்கோங்க.
ம்
ம்.
ம். என்ன, அவனுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க போறியா?
ஆமாங்க, அவன் நல்லா படிக்கிற பையங்க. அவனுக்கு மேக்ஸ் தான் சரியா வரல போல இருக்கு. அது மட்டும் இல்ல, அவன் என் ஃப்ரெண்டு சுஜாதாவோட தம்பியா போயிட்டான். அதுக்கு தான் டியூஷன் எடுக்க ஒத்துக்கிட்டேன்.
சரி, உன் இஷ்டம்.
நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
சரிங்க, கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையா போயிட்டு வாங்க.
சரிம்மா, பாய்.
சரிங்க. ம். ம். ஹே ரகு, அதுக்குள்ள வந்துட்ட?
ஹாய். ஹலோ.
வா உள்ள வா, உக்காரு.
ம்.
லெசன் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணலாங்க. நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர போறீங்களா, இல்லனா இப்படியே சொல்லித் தர போறீங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ முதல்ல புக்கை ஓபன் பண்றியா?
ம்.
ம். ஆ, குடு. எது வரைக்கும் கிளாஸ்ல எடுத்திருக்காங்க? இதெல்லாம் சொல்லி தந்துட்டாங்களா?
ம்.
இதோட ஃபார்முலாலாம் உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? பதில் சொல்லு. ஏன் இப்படி முழிக்கிற?
ஆ, இதெல்லாம் தெரியும் மேடம்.
ம்.
ஆ, இது
இது தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச இந்த சம்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ம்.
ம், அ, ஆ.
நம்ம ஒன்னு பண்ணலாம். இதுலேருந்து நம்ம இப்போ கிளாஸ் எடுக்கலாம். ஆ.
ம். மேடம், சாருங்க நேத்து சாயங்காலம் சீக்கிரமே வந்துட்டாரு அவரு.
ம்.
இன்னைக்கு என்ன அவரு இன்னும் வர காணோம், என்னாச்சு?
சாருக்கு நேத்து ஆபீஸ்ல சீக்கிரமாவே வேல முடிஞ்சிருச்சு. அதனால தான் நேத்து சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்டாரு. நார்மலா அவர் வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒரு ஒரு தடவ ஒரு மணிக்கு கூட வருவாரு.
ஓ, அப்படிங்களா? சார் வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும் போல இருக்கு.
ம்.
அப்படின்னா சார் வர வரைக்கும் நான் உங்க கூடயே இருக்கலாங்களா?
ம், இரு. அதுல என்ன இருக்கு?
சரிங்க மேடம். சார் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் உங்க கூடவே இருக்கேன் மேடம்.
ம்.
சார் வந்த உடனே நான் போயிடுவேன்.
சரி, அது உன் இஷ்டம்.
ம்.
ஆ, இந்த சம் பாரு. ஆ, இப்ப இதை எடுக்கறேன். ம்.
ம்.
இந்த ஃபார்முலாவை படிச்சுக்கோ.
ம். ம். மேடம், இது நீங்களா?
ம். ஆமா, நான் தான்.
என்ன மேடம் உங்க டான்ஸ் இவ்வளவு அட்டகாசமா இருக்கு?
<laughs>
அப்ப இதை இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணலாம்ல, நிறைய லைக்ஸ் வரும்ல?
வேணாண்டா, இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றதெல்லாம் எங்க வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அதனால தான் எந்த வீடியோவையும் போஸ்ட் பண்ணாம என் ஃபோன்லயே வச்சிருக்கேன்.
அப்படியா?
ம்.
சரிங்க மேடம், அதை கொஞ்சம் கொடுங்க, நான் பார்த்துட்டு கொடுக்குறேன்.
ம்.
மேடம், உண்மையிலேயே செம்மையா இருக்கு மேடம். Super madam.
<laughs>
எதுக்கு மேடம் உங்க திறமையை வேஸ்ட் பண்றீங்க? உங்களுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குங்க. எப்படியாவது நீங்க சார்கிட்ட ஓகே வாங்கி வீடியோவை மட்டும் போஸ்ட் பண்ணீங்க, உங்களுக்கு நிறைய லைக்ஸ் வரும், நல்லா ஃபேமஸ் ஆயிடுவீங்க. அப்பதான் உங்களை பத்தி எல்லாரும் ரொம்ப பெருமையா பேசுவாங்க மேடம்.
அப்படியா? அவ்ளோ ஃபேமஸ் ஆயிருவேனா?
ஆமா மேடம், உண்மையா தான் சொல்றேன், என்ன நம்புங்க.
ம்ஹும். ம்.
உங்க வீடியோ ரொம்ப அருமையா இருக்கு.
ஆஹா, நிஜமாவா? ஆனா இன்ஸ்டால ரீல்ஸ் போடணும்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாச்சும் போடணும்ல.
ஒரு வீடியோ என்ன மேடம், பத்து வீடியோ போடுங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க.
ம்.
நீங்க மட்டும் ஃபேமஸ் ஆகலன்னா அப்ப என்ன ஏன்னு கேளுங்க.
ம்.
நீங்க இதே மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுடா. ரீல்ஸ் போடணும்னா எனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணணும்ல. நான் தனியா எப்படிடா எல்லாத்தையும் பண்ணுவேன்? நீயே சொல்லு.
மேடம், என்ன மேடம், உங்களுக்கு என்னையெல்லாம் பார்த்தா ஹெல்ப் பண்றவ மாதிரி தெரியலையா மேடம்? உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன் மேடம். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்றேன் மேடம்.
ம்.
நீங்க எடுக்கிற வீடியோவெல்லாம் நான் வீட்ல போய் எடிட் பண்ணி கூட கொடுக்குறேன் மேடம். உடனே இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க.
சரி, நீ இவ்ளோ சொல்றதுனால நான் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ட ஓபன் பண்றேன்.
ஆமா, இது என்னது?
Professional dashboard. உங்க அக்கவுண்ட்டை எத்தனை பேர் பார்க்கறாங்கன்னு இதுல காட்டும்.
ம்ஹும். இன்ஸ்டாகிராம்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணியாச்சு. இனிமே நிறைய வீடியோஸ் போடலாம், சரியா?
மேடம், இப்போ ஒரு வீடியோ பண்ணி இன்ஸ்டால போஸ்ட் பண்ணலாமா?
ம். <laughs> என்னடா, நீ என்னை விட ரொம்ப ஆர்வமா இருக்க.
மேடம், நீங்க உண்மையிலேயே செம்மையா டான்ஸ் ஆடுறீங்க. நீங்க செம்ம ஃபேமஸ் ஆவீங்க. உடனே ஒரு வீடியோ போடலாம்.
ம் ம் சரி, வா வீடியோ எடுப்போம்.
ம். ஆ ஆ ஆ. ம். ஆ. ம். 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 <laughs> ம். ஆ. ம்.
ம்.
ஆ. ம்.
ஏய், என்ன இதெல்லாம்?
ஆ,
என்ன நடக்குதுங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இன்ஸ்டாக்காக ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
எது இன்ஸ்டா ரீல்ஸா?
ஆமாங்க.
ஆமா, இவன் டியூஷன் படிக்கிறதுக்காக தானே இங்க வந்தான். என்னடி இதெல்லாம்? இதெல்லாம் சரியா பண்ணலையே.
எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே வாங்க இருப்பாங்க. அப்பப்ப இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் இல்லைங்க.
ம். ம்.
அதுக்கு தான் ரீல்ஸ் ஏதாவது எடுக்கலாம்னு எடுத்தோம்.
சரி சரி, நீ போய் டீ போட்டு கொண்டு வா.
ஆ சரிங்க.
டேய் ரகு, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ம்.
ஆமா, எப்போ வந்த ரகு?
சாயங்காலம் ஆறு மணி இருக்கும் சார்.
ம்
டீ இந்தாங்க.
ம். ரகு, மேத்ஸ் எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கியா?
ஆ ஆமா சார். மேடம் சொல்லிக் கொடுக்கறனால மேக்ஸ் எனக்கு இப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கு சார்.
சரி, நல்லா படிச்சுக்க. இப்போ நீ நல்லா படிச்சாதான் உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
ம் ம்.
வாழ்க்கையில் நீ செட்டில் ஆகணும்னா இப்போவே நல்லா படிச்சாதான் உண்டு, அதை புரிஞ்சுக்கோ.
சரிங்க sir. Thank you sir.
Raghu, உனக்கு ரொம்ப டைம் ஆயிருச்சு. நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரியா?
ஆ சரிங்க மேடம். சரி சார், நான் இப்போ கிளம்புறேன்.
ஆ ஆ.
ம். என்ன ஆச்சுங்க? இன்னைக்கு என்ன எப்பவும் இல்லாம ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க?
என்ன பண்றது, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலான்னா முடிய மாட்டேங்குது. ஆடிட்டிங் வேற வருது, அதான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ம், அது இருக்கட்டும், அந்த பையன் கேரக்டர் எப்படி தெரியுது?
அ, ரொம்ப நல்ல பையனாதாங்க இருக்கான். நான் ரீல்ஸ் பண்றதுக்கு கூட அவன் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கான்.
அதெல்லாம் சரி, நீ எதுக்கும் அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா வேறு. ஏன் சொல்றேன்னா, எவ்வளோ நல்லவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல டைவர்ட் ஆகி போயிடுவானுங்க. எதுக்கும் நீ கொஞ்சம் தள்ளியேறு, புரியுதா?
அ, ஏங்க உண்மையிலேயே அவன் ரொம்ப நல்ல பையங்க. அவனை இந்த மாதிரி தப்பா நினைக்காதீங்க. சரி, லைட் ஆஃப் பண்ணவா?
சரி, ஆஃப் பண்ணு.
ம். நைட்ல இந்த மாதிரி போனை நோண்டாம வச்சுட்டு படுங்க.
சரி சரி. ம்.
ஏய் ரகு, இன்னைக்கு சண்டேடா, இன்னைக்குமா டியூஷனுக்கு வருவ?
Happy birthday Radhika.
Ah oh thank you.
Many more happy returns of the day Radhika.
Oh thank you so much. அது இருக்கட்டும், இன்னைக்கு என் பர்த்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஃபேஸ்புக் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ அப்படியா?
ம்.
சரி வா, வந்து உக்காரு.
அ- அப்புறம் ராதிகா, இன்னைக்கு உனக்கு பர்த்டே வேற. பர்த்டே ஸ்பெஷலாக எதுவும் இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சார் வேற இங்க இல்ல, அதான் நானும் பெருசா எதுவும் செலிப்ரேட் பண்ணல.
அப்படியா? சார் இல்லையா?
ஆ,
எங்க போயிருக்காரு?
அவர் ஆபீஸ் விஷயமா ஹைதராபாத் போயிருக்காரு. அவர் வர நாலஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம். சரி, ரீல்ஸ் பண்ணலாமா?
ம், சரி பண்ணலாம்.
ஆ.
ஹேய், எங்க அதை காட்டு.
ஆ.
ஹா. அ, நல்லா இருக்குடா.
ராதிகா, ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன்.
ஆ?
நீ எதுவும் நினைக்கலனா இப்ப அதை சொல்லலாமா?
என்கிட்ட நீ எந்த விஷயமா இருந்தாலும் தயங்காம சொல்லலாம்டா. எதுக்கு இவ்ளோ பீடிகை போடுற? என்ன விஷயம்டா?
I love you Radhika.
ஆ? டேய், என்னடா பைத்தியமா உனக்கு? இப்படியெல்லாம் பேசுற?
ஆமா ராதிகா, உன்னை சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ? டேய், அடிச்சு மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்கோ. யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாதா உனக்கு? நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா. ஆ?
ராதிகா, என் ஃபீலிங்ஸை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
என்னது? ம்.
கல்யாணம்னு ஒன்று பண்ணா அது உன்னை மட்டும்தான் பண்ணுவேன்.
டேய், உனக்கு என்ன பைத்தியமாடா? நான் ஆல்ரெடி கல்யாணமானவடா. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ.
ச்சே.
ஒழுங்கா சாரை விட்டுட்டு என் கூட ஓடி வந்துரு.
என்னது?
நான் சாரை விட உன்னை நல்லா பார்த்துப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும்.
ஏய், மரியாதையா எங்க வீட்டை விட்டு வெளியே போயிடு.
முடியாது ராதிகா, எனக்கு ஒரு பதில் தெரியாம நான் இங்கிருந்து போறதா இல்ல.
ஏய், வெளியே போடனா இங்க உட்காந்துக்கிட்டு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல இங்க இருந்து கிளம்புறியா இல்லையா?
சரி, நான் கிளம்புறேன். நான் சொன்னதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு.
எச்சி, வெளியே போ. ஐயோ.
ஹலோ,
என்னங்க, நீங்க வர எவ்வளவு நாள் ஆகும்?
நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துடுவேம்மா. எங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரிட்டர்ன் டிக்கெட் தான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே கிளம்பி வர வேண்டியதுதான்.
அப்படியா? சரிங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பையன் டியூஷனுக்கு வருவான்ல?
ஆமா.
நீங்க அன்னைக்கு அவனை பத்தி கரெக்டா சொன்னீங்கங்க.
என்னடி சொல்ற? என்னாச்சு?
அவன் என்கிட்ட என்ன லவ் பண்றேன், என்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எதேதோ பேசுறாங்க. அவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பாக்கலங்க. உங்களை விட்டுட்டு நான் அவன் கூட வந்து இருக்கணுமாங்க? நான் எப்படியோ சமாளிச்சு அவனை திட்டி அனுப்பிட்டேங்க.
அப்படியா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, சில பசங்க இப்படித்தான் நார்மலா பழக ஆரம்பிச்சாலே டைவர்ட் ஆகி போயிடுவானுங்கன்னு. அவன் கூட அப்படிதான் டைவர்ட் ஆயிருப்பான். நான் வந்ததுக்கு அப்புறம் அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு தடவை பேசி பார்க்கறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. அவனை கூப்பிட்டு நல்ல விதமா பேசினா எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான். நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, சரியா? பாய்.
ஆ, சரிங்க. ஷோ. ம்.
ஏய், நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேல்ல?
ம்.
ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளியே போ.
நான் ஒன்னும் நீ சொன்னது இங்கிருந்து வெளியே போறதுக்காக வரல. உன்னை இன்னைக்கு முழுசா அனுபவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். நீ எனக்கு வேணும். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஏய், நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க. நான் மட்டும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா உன் வாழ்க்கையே வீணா போயிடும். நீ முதல்ல இங்க இருந்து வெளியே போ.
ராதிகா, கடைசி தடவையா உன்னை கேக்குறேன், சாரை விட்டுட்டு என் கூட வாழ வர்றியா இல்லையா?
ஏய், ச்சீ. ஏய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நான் உங்க அக்காவோட ஃப்ரெண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்க. நான் உன்னை விட வயசுல எவ்வளவு பெரியவன்னு உனக்கு தெரியுமா இல்லையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என் கூட வந்தே ஆகணும். வான்னு சொல்றல, வா.
ஏய் விட்றா. ஏய் ஏய் விடு. ஏய் டேய், கைய விடுறா. இதெல்லாம் தப்புடா. கைய விடுன்றல. ஏய் விட்றா. ஏய் மரியாதை கைய விடு.
சொன்னா கேட்க மாட்டியா?
வெளிய போன்றல.
வாங்குறல்ல,
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. முதல்ல எங்கேயாவது வெளிய போடா.
வாடி, வாங்குறல்ல.
ஏய் ஏய் விட்றா. என் கைய விடு. டேய் விட்றா.
என்னையே வேணாங்கிறியா?
ஏய்
எனக்கு கிடைக்காதது வேற யாருக்கும் கிடைக்க கூடாது.
ஆ ஆ டேய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய் ஏய், சாவுடி.
என்னது டோர்லாம் ஓப்பன்ல இருக்கு? ராதிகா?